அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கதறி கதறி அழுதாலும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நவம்பர் முப்பதுக்கு பிறகு இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுதான் நடக்க போகுது. இந்த நவம்பர் முப்பதுக்கு பிறகு என்ன நடக்குது, இப்ப என்ன நடக்குதுன்றத தெள்ள தெளிவாக பார்ப்போம் இந்த ஒரு பதிவில். உன்னுடைய வாழ்க்கையில நிறைய விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் தான் பட்டிருப்ப உன்னுடைய வாழ்க்கையில. இன்னைக்கு வாழ்க்கை மாறும்ன்ற எதிர்பார்ப்பு தான் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் புதுவிதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் தான் அதிகரிச்சதே தவிர இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவங்க நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் மாறவும் இல்லைங்க, நடக்கவும் இல்லைங்க. இந்த நாள் வரைக்கும் இவர்களுடைய மனசுல மிகப்பெரிய காயமும் கஷ்டமும் மட்டுமே தான் இருக்குது. இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு துன்பத்தை பட்டுக்கிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் சொல்ல போனா. இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் இவங்களுக்கு நல்லதா நடந்ததா சரித்திரமே கிடையாதுங்க. ஏதாச்சும் ஒண்ணு நடக்குது அப்படின்னாலே அது ரொம்பவே மனசளவுல காயப்படுத்தக்கூடிய விஷயமாவும் கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயமாவும் தான் இருக்குதே தவிர மனசளவுலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்பது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அவ்வளவு எளிமையில நடந்ததும் கிடையாது, இப்போ வரைக்கும் நடக்கவும் இல்லைங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பார்க்காத துன்பங்கள் என்பது இல்லை. ஏன்னா நிறைய துரோகிகளை சந்திச்சுட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். கூட இருந்த நெருங்கிய நண்பன், இவன் நமக்காக என்ன வேணா செய்வான்ப்பா, இவன் தான் நமக்கான உயிர் நண்பனா இருப்பான் அப்படின்னு ஒரு நண்பனை யோசிச்சு வச்சிருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா அந்த நம் நண்பனே இவருடைய வாழ்க்கையில முதுகுல குத்தக்கூடிய ஒரு நபராகவே இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள் இவர்களை. ஆனா இவர்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க ரொம்ப நல்லவங்கப்பா, அவங்க என்னை எப்போதும் ஏமாத்த மாட்டாங்கன்னு தான் மத்தவங்ககிட்ட எப்பவுமே பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில காதல் என்ற ஒரு விஷயம் வந்துருச்சுங்க, அவங்க நம்பிடுவாங்க, முழுவதுமாக நம்பிடுவாங்க. காதல் வரலன்னு இனி வருத்தப்பட வேண்டாம், உங்களுக்கு ஏற்ற காதல்ங்கிறது வரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. அப்படி வரக்கூடிய காதல் அந்த ஆணையும் சரி அந்த பெண்ணையும் சரி அதிகப்படியாக இவர்கள் அவர்கள் மேல நம்பிக்கையை வைத்துவார்கள். என்ன ஒரு விஷயம்னா இவங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு ஏற்ற நபர்கள் என்பது அவர்கள் கிடையாதுங்க. இவங்க எந்த அளவுக்கு இவ்வளவு நம்புறாங்க பாத்தீங்களா, இவங்க இந்த அளவுக்கு அவங்க மேல நம்பிக்கை வச்சு நம்புறாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த நொடி இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த நம்பிக்கைக்கு ஏற்ற ஒரு நபராக இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இவங்க இந்த அளவுக்கு, அதாவது அந்த ஒரு நபர் மேல பாசம், காதல், அன்புன்னு எல்லாத்தையுமே மகர ராசிக்காரர்கள் அவங்க மேல வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அவங்களுடைய தேவை இருக்கிற வரைக்கும், முக்கியமா சொல்லணும்னா டைம் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நேரத்திற்காக நேரப்போக்கிற்காக அப்படின்னு சொல்லுவாங்க. நேரத்திற்காகவும் நேரப்போக்கிற்காகவும் மட்டுமே உங்களிடம் அனுசரித்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களுக்கு தேவையானது என்ன, பிடிச்சது என்ன, உங்களுக்கு என்ன செய்வேன், உங்களுக்கு அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு கடைசியில ஒண்ணு பண்ணுவாங்க. அதுதான் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறும். இந்த நாள் வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் இதாங்க.
ரொம்பவே மற்றவங்க மேல அன்பையும் காதலையும் அதிகப்படியாக செலுத்திடுவாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மற்றவங்க மேல செலுத்திருக்கக்கூடிய இந்த அன்பு காதல்ங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள், இன்னைக்கு இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறிடும்ன்றதுக்காக மட்டுமே தான். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் மத்தவங்க மேல செலுத்தின அந்த அன்பிலிருந்து ஒரு சதவீதம் கூட இவங்களுக்கு அன்பே கிடைக்கலங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்னாதான் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை மாறும் மாறும் மாறும்னு எதிர்பார்த்து இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கை மாறவே இல்லை என்ற ஒரு அந்த ஏமாற்றம் மட்டுமே தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. உண்மையை சொல்லணுமாங்க, இந்த மகர ராசிக்காரனுடைய வாழ்க்கையில இவங்க ஏமாத்திட்டே போயிருந்தாலும் பரவாயில்லைங்க, நீ என்னை ஏமாத்திட்ட, நீ என்னை ஏமாத்திட்டே போயிட்ட பரவாயில்ல, நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இரு அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் தான் இவங்களுடைய மனசுல அதிகமாவே இருக்கும். முக்கியமா இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க, இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு இவங்க இல்லைனாலும் பரவாயில்லைங்க, என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு திரும்ப கிடைப்பாங்க அப்படின்றதுக்காகவும் இவங்களுடைய மனசுல இன்றைய வரைக்கும் ஏக்கத்தோட காத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். யாராச்சும் ஒருத்தங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் அவங்க வருவாங்க எனக்காக அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் மட்டுமே தான் இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள்ல நம்பி ஏமாறக்கூடிய நபர்கள்னா அது இவங்களாக தான் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில உடல் அளவில் நிறைய நோய்களும் அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். அதை சரி செய்யணும் முயற்சி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த நோய் சரியானதுக்கு அப்புறம் வேறு ஒரு நோய் என்பது இவருடைய வாழ்க்கையில அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை பெரிதளவுக்கு இல்லை என்றாலும் கடன் பிரச்சனையினால மனசுல உள்ள கொஞ்சம் வேதனைப்படக்கூடிய நபர்கள் தான். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒரு ரூபா சொல்லப்போனா வெறும் ஒரு ரூபா ஒருத்தங்கிட்ட இருந்து கடனா வாங்கிட்டாலும் அந்த கடனை நான் திருப்பி கொடுத்தே ஆகணும்ப்பா, நான் எப்படியாச்சும் அந்த கடனை திருப்பி அடைச்சே ஆகணுன்றதுக்காக எவ்வளவு பெரிய முயற்சினாலும் செய்வாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? வெறும் ஒரு ரூபாய் நான் சொல்றேங்க. சப்போஸ் அவங்க ஒரு லட்சம் இல்ல பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதற்கு எப்பேர் எவ்வளவு பெரிய எப்பாடுபட்டாலும் அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வரலைனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க கொடுத்த பணத்தை நான் திரும்ப கொடுத்தே ஆகணும்ன்ற ஒரு முயற்சி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்கள் போல வேற யாரும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக கடனை திருப்பி கொடுக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபருடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும், இவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும்.
பரிகாரம் இருக்குதுங்க சாமி, நிச்சயமா உங்களுக்கான ஒரு பரிகாரம் இருக்கு, அதை நான் சொல்றேன். சரி, மகர ராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் இனி எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மகர ராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போமா? இவர்களுடைய வாழ்க்கையில கால தொடக்கத்தின் மூலியமாக நடக்க போற விஷயம் என்னன்னா, இந்த நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் அந்த நாள் முடிவு முன்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுங்க. இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்பார்த்ததையும் தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில செல்வம் என்பது அதிகமாகவே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அந்த செல்வம் என்பது மிகப்பெரிய அளவுல வந்து சேரல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கை செல்வத்தால் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. செல்வம் கொஞ்சம் அதிகரிப்பதோடு, அதாவது சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் ஒரு விஷயம் அப்படின்றது இவங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கும். அதாவது வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க கொஞ்சம் நேரமானாலும் இதனால கொஞ்சம் பிரச்சனை என்பது ஏற்படும் இந்த மகர ராசியினுடைய வாழ்க்கையில. ஆனா செல்வத்தை கண்டிப்பா கொஞ்சம் அதிகமாவே தேடி வரும். அதை வச்சு நீங்க அடைப்பதற்கான, அதாவது உங்க கடன் பிரச்சனையை அடைப்பதற்கான தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயம் நிகழப்போகுது. அதனால நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அதை எடுத்து, அதாவது சொல்ல போனா அடுத்த நாள் உங்களுக்கு வரக்கூடிய நாள் என்ன நாள், அடுத்து வரக்கூடிய நாள் தான் இந்த முப்பதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் நாள் அப்படின்றது டிசம்பர் ஒண்ணு. அந்த நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அது போன்ற முன்னேற்றங்களை பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் மாறாத பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால நீங்க கவலைப்படாம இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள், சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்பது நடக்கும். குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும். ரொம்ப வருஷமா ரொம்ப காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒருத்தரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்துருவாங்கப்பா, அவங்களுடைய மனசுல நான் என்னைக்காச்சும் ஒரு நாள் புரிய வச்சிருவோம்ப்பா, அவங்க எனக்காக வருவாங்கப்பான்னு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே, அவங்க உங்களை தேடி வருவதற்கான நேரம் காலம் சூழ்நிலைகள் எல்லாம் வந்துருச்சுங்க. இனியும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. சரி, அடுத்து வேற என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற என்னங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை கிடைக்க மாட்டேக்கே, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்கன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, இனி அந்த கஷ்டம் என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலை எனக்கு கிடைச்சிருக்கு, யாருக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் எனக்கு இது நடக்குதுன்னு இவங்களுக்கு புரியும். முக்கியமா ஒண்ணு சொல்லுவாங்க, இது நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு புரியாத ஒரு விஷயம்தான்.
மற்றவர்களோடு இவர்களை வார்த்து வாழ்க்கையை சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு நன்மதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். கஷ்டம் இருக்கு, ஆனா எப்படி சொல்றது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மகர ராசிக்காரர்கள்ல ஒரு சில நபர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இவங்க அதிகமான நன்மைகள் ஏற்படுதுன்றதை இவங்களால புரிஞ்சுக்க முடியல. இவங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டத்தை மட்டுமே தான் பாக்குறாங்களே தவிர மத்தவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்களை பார்த்தா இவங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி ஆக்கிடுவாங்க. ஆனா இவங்களுக்கு கஷ்டம் இருக்குதான். மகராசினுடைய வாழ்க்கையில இந்த செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய துன்பம் இருக்கு. குடும்பத்தார்கள் இவங்க மேல அன்பு காமிக்கலன்ற ஒரு வருத்தம், குடும்பத்தார்கள் எனக்காக இல்லைன்ற ஒரு கோபம், தனக்குன்னு யாரும் இல்லைன்ற ஒரு வருத்தம்னு இவங்களை போல, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நடந்தது போல மற்ற யாருக்கும் நடக்காது. ஆனா இந்த கடன் இல்லை மற்ற சில விஷயங்கள், வேலை வாய்ப்புகள் என்பது பெரியதளவுல இவங்களுடைய வாழ்க்கையில பாதிப்புகளாக இல்லைனாலும் பாதிப்புன்றது இருக்கு. அந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுதான் நடக்க போகுது, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு வகையான பரிகாரங்கள் செய்யலாம். ஒண்ணு, உங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவானா இருந்தாலும் கடவுளாக சிவபெருமான் இருக்கான். நீங்க சிவபெருமானை வணங்கி தினமும் உங்களுடைய வீட்டுல ஏதாச்சும் சிவபெருமானுடைய மந்திர சொற்கள் சொல்லி வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்க மனசாராக வேண்டிட்டு, அதாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றி வரும்பொழுது காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயத்த இந்த மகர ராசிக்காரர்கள் செஞ்சாலும் வாழ்க்கையில இது முழுக்க முழுக்க நன்மைகளையும் கஷ்டத்தையும் மேலே தீர்த்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம், தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில, மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வர துன்பங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். மகர ராசினுடைய வாழ்க்கை மாறும். ஆனா ஒரு சில வருஷங்கள்ல மாறாத போது இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்க்கையில நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த யோசிச்சீங்க.